ஓம் காளி ஓம் நமச்சிவாயா. கருடம் உருவ குருவம் கருதும் அளவில் மறிவிடம் தீர்ந்து பயங்கடுமாபோல் குருவின் உருவம் குறித்த போதே திருமலம் தீர்ந்து சிவனவன் ஆமே. கருடன் உருவத்தையும் கருடனுடைய உருவத்தையும் கருட மந்திரத்தையும் நாம் சொல்லும்போது நஞ்சுண்டு பாம்பு கடித்து நஞ்சுண்டு கிடந்தவன் உயிர் தெழுவது போல சிக சிவகுருவிடம் கல்வி கற்றவன் குருவாய் ஏற்று அவர் சிவனுடைய உருவத்தை நினைக்க நினைக்க ஆணவம் கண்ம மாயை மூன்று மலம் நீங்கி அவன் ஒளிவடிவமாக ஆகிறான் என்பது திருமூலருடைய கூற்று. அப்போ குருவின் மகிமையை பற்றி, குருவின் மந்திரங்களையும் குருவின் மகிமையை பற்றி திருமூலர் வந்து சொல்கின்றார். அந்த வகையில் நம்ம குருவின் வழி வழிகாட்டுதல் படி என்னென்ன நன்மையோ அதன்படி செய்வோம். இப்போ இன்றைக்கி பார்க்குறது வந்து நாட்டு ரகமான மரங்கள், நாட்டு ரகமான தானியங்கள், நாட்டு ரகம், நாட்டு சோளம், நாட்டு கம்பு, நாட்டு சாமை, நாட்டு திணை, நாட்டு வரகு, நாட்டு குதிரை வாளி, கேழ்வரகு, இந்த மாதிரி சிறுதானியங்கள், நெல், நெல்லுலேயே பல வகையான நெல், காய்கறியில் கத்திரிக்காய், வெண்டைக்காய், பூசணிக்காய், பாவக்காய், பீர்க்கங்காய், இந்த மாதிரி காய்கறி வகையெல்லாம் நாட்டு ரகங்கள் இப்போ அழிஞ்சிக்கிட்டே வருது. ஓகே, தக்காளிலையும் பூரா ஒட்டாயிருச்சு. எல்லா ரகத்துலேயும் இங்கே கைவிரட்டு ஒட்டும் வந்துருச்சு. இப்போ நாட்டு ரகங்கள் இங்கே அழிஞ்சா அதனுடைய தீமையான விளைவு மனித குலத்துக்கே ஆபத்து. இப்போ நாட்டு ரகத்தில் இருக்க விதைகளை நம்ம எடுத்து உற்பத்தி பண்ணி நம்ம மண்ணில் நடலாம். நட்டு மீண்டும் அது காய்க்கும். காய்ச்சி நம்ம சாப்பிட்டு உணவுக்காக சாப்பிட்டது போக மீதம் இருக்க விதையை விதையை எடுத்து வச்சுக்கலாம். அடுத்த பயிர் செய்கிறதுக்கு, பயிர் தொழிலுக்கு அதை எடுத்து வச்சுக்கலாம். அது மீண்டும் மு முளைச்சி நமக்கு பயிர் தரும். ஆனால் அந்த கைபிரட்டு, இந்த மரபணு மாற்றப்பட்டது, இதுகள் எல்லாம் என்ன ஆகும்னா அந்த அவங்க நம்ம விதையை வந்து வெளியிலேருந்தே வாங்கணும், கடையிலே வாங்கணும். யார் விதையை உற்பத்தி பண்ணுறாங்களோ அவங்ககிட்ட தான் வாங்கணும். அப்போ அதை வாங்கி நம்ம விதையை எடுத்து அது விளையும். ஆனால் அந்த விளைஞ்சதை நம்ம சாப்பிடலாம். சாப்பிட்டு அந்த விதையை வந்து நம்ம மீண்டும் விவசாயத்துக்கு எடுக்க முடியாது. அது மலட்டு விதைகளாக இருக்கும். அப்போ மலட்டு விதைகள் ஆயிடுச்சுன்னா நம்ம உட நம்ம அதை உணவாக சாப்பிட்றோம், நமக்கும் மலட்டுத்தனமாக வரும். நோய் நொடிகள் எல்லாம் நம்மளை நோக்கியே வந்துக்கிட்டு இருக்கும். நோய் நொடிகள் வரும், அனைத்து விதமான நோய்கள் அதனால் வர வாய்ப்பு இருக்குது. அப்போ மலட்டு விதை ஆயிடுச்சுன்னா நம்மளும் மல நம்முடைய மனது, என்னுடைய உடம்பும் ஜீவனற்ற நிலை செல்கள் ஆயிரும். அப்போ அந்த விதை வந்து மீண்டும் மண்ணில் ஓட்டு உற்பத்தி பண்ணால் முளைக்கும், காய்க்காது. மீண்டும் அவங்ககிட்ட நம்ம நம்பி உணவு விதைகளை வாங்கணும். இந்த மாதிரி ஒரு அபாயத்தில் நம்முடைய விவசாயம் போய்கொண்டிருக்கிறது. அந்த விவசாயத்தினுடைய காப்பாற்ற நாட்டு விதைகளையும் நாட்டு மா ரகமான மரங்களையும் பல வகையான மரங்களையும் நாட்டு ரகமான தானியங்களையும் நம்ம மீட்டெடுக்கணும்.
மீட்டெடுத்தாதே வருங்கால தலைமுறைகளுக்கு உணவுகளை நாம் உற்பத்தி பண்ண முடியும். நாட்டகம் முழுவதும் அழிஞ்சிருச்சுன்னா உணவு மனித குலம் உணவு உணவின்றி தவிக்கும். மனித குலம் பஞ்சத்தில் அடிபட்டு உணவின்றி ஒரு காலத்தில் தவிக்க வாய்ப்பு உள்ளது. இப்போ நாட்டகத்தை நம்ம பாதுகாக்காமல் நம்ம நம்முடைய சுயநலத்துக்காக வேண்டி நம்முடைய பண்ணிட்டோம்னா வருங்காலம் ஆபத்தாக இருக்கும். அதனால் இருக்கக்கூடிய சோளம், கம்பு, தினை, குதிரைவாளி, சாமை, சடச்சாமை, சிறுசாமை, பெருஞ்சாமை, கேழ்வரகு, இந்த மாதிரி வகையான தானிய சிறுதானியங்களையும் பயிர்கள் வந்து க காட்டு துவரை, மஞ்சள் துவரை, வெள்ளை துவரை, தட்டைப்பயிறு, உளுந்தம்பயிறு, பாசி பயிறு, கல்லுப்பத்தான் பயிர், இப்படி நிறையா வகையான நம்முடைய மரபு பாரம்பரிய விதைகளை நம்ம மீட்டெடுத்து நம்ம அழிவில்லாமல் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பயிர்கள் அங்கங்கேயே ஊடாடி கொண்டிருக்கிறது. அதுவும் அழியிற நிலைமையில் இருக்குது. இப்போ இந்த மரபு விதைகள் அழிஞ்சால் மனித இனமே பஞ்சத்தில் மடிய வேண்டிய நிலை வரும். இன்னும் வருங்கால தலைமுறைகளுக்கு உணவே கிடைக்காது. உணவே கிடைக்காத அளவுக்கு அது சில ஒரு சூழ்நிலையை உண்டாக்கிறோம். அதனால் வருங்கால இளைஞர்களும் ம ம எல்லாமே சேர்ந்து நாட்டு ரக பழ மரங்களையும் நாட்டு ரகமான தானியங்களையும் காய்கறிகளையும் நம்ம உற்பத்தி பண்ணணும். கத்திரிக்காய், வெண்டைக்காய், நாட்டில் கத்திரிக்காய் இல்லை நாட்டு கத்திரிக்காய், வெண்டைக்காய் நாட்டு வெண்டைக்காய், பாகற்காய், சுண்டைக்காய், பூசணிக்காய், சுரக்காய், பீர்க்கங்காய் அப்படின்னு நிறையா வகையான நம்ம காய் சுரக்காய் காய்கறிகள்லாம் இருக்குது. இந்த காய்கறியுடைய நம்ம மரபான நாட்டு விதைகளை நம்ம பாதுகாத்து அந்த வி அவரைக்காய் இந்த அந்த வித்துக்களை பாதுகாத்து நம்ம வளர்த்து நம்ம வருங்கால சந்தையில் கொடுக்கணும். அந்த இனம் அழிஞ்சிருச்சுடா. இப்போ நிறைய பேர் ஆதியான மரபு இனமெல்லாம் அழிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு சிலது இருக்குது. அதையும் நம்ம கை கொடுக்காம நம்ம விட்டுட்டோம்னா, நம்முடைய அவரவர் வேலையை பார்த்துட்டு அந்த மரபு விதையில விட்டுட்டோம்னா எதிர்கால மனித குலமே உணவின்றி தவிக்கும். மனிதனை காக்கக்கூடியது விவசாயமான தானியங்கள் தான். விவசாயம் வந்து மனிதனை காக்கக்கூடிய ஒரு உயிர் நாடி. உணவு இல்லாட்டி எதுவுமே செய்ய முடியாது. மனித குலமே தவித்து மாண்டுவிடும். அந்த உணவை உற்பத்தி கூடிய விவசாயத்தையும் இந்த மரபு விதைகளையும், விவசாயங்கிறது மரபு விதைகளை தரக்கூடிய பயிர்களை நாம் உருவாக்க வேண்டும். உருவாக்கி அந்த பயிர்களையும் விதைகளையும் பாதுகாத்து வருங்கால தலைமுறைகளுக்கு நம்ம அந்த பயிர்களை பாதுகாத்து சேமித்து வைக்க வேண்டும். நம்ம மீண்டும் இது முழுவதும் முற்றிலும் அழிந்துருச்சுன்னா நம்முடைய உணவுகள் எல்லாம் பாழாகி, நம்முடைய விதைகளும் பாழாகி, மரபுகளும் பாதையாக பாழாகி வருங்கால தலைமுறை பஞ்சத்தில் நிலைக்கு என்பது சிற்றடை கூற்றாகும். அந்த வகையில் நம்முடைய நாட்டு காய்கறிகளையும் நாட்டு தானியங்களையும் நம்ம பாதுகாத்து, மரபான விதைகளை பாதுகாத்து நம்ம வருங்கால தலைமுறைகளுக்கு நம்ம சேமித்து வைத்து அதனுடைய உ அதனுடைய உற்பத்தியை நம்ம பெருக்கி அதனுடைய விதைகளையும் பெருக்கி நம்ம சேமித்து வச்சுக்கிறோம்.
இதை இதை வந்து நான் அழிய விடாமல் பாதுகாக்கிறது நம்ம கடமையாக இருக்குது. இதை வருங்கால ஒவ்வொரு இளைஞர்களும் நம்ம செய்ய வேண்டிய கடமையில் இருக்குது. வருங்கால ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு குடும்பங்களும் நம்ம பாதுகாக்க வேண்டிய நிலைமை இருக்கும். அதுபோல் நாட்டு ரகமான மாடுகள், நாட்டு மாடுக, நாட்டு ஆடுக, கோழியில் நாட்டுக்கோழி, இந்த மாதிரி மரபானதெல்லாம் அழிஞ்சு அதே மாதிரியே டூப்ளிகேட்டு நாட்டு ரகத்திலேயே நா நாட்டுக்கோழிலேயே பொய்யான கோழி வருது, நாட்டு மாட்டிலேயே மாறி மாறி கலப்படமாக வந்துக்கிட்டு இருக்குது. இந்த மரபுகளை விடாமல் நம்ம மரபுகள் அழிந்தால் மனித இனமே அழியும். அந்த மரங்கள் மரபுகளை காத்து அதனுடைய வித்துக்களையும் விதைகளையும் பாதுகாத்து இந்த மண்ணின் இந்த மண்ணை காத்து இந்த பூமியை பசுமையாக்குவோம். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய.